கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான இட்லி ரெசிபி பார்க்கலாமா? அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். இப்போ கடலைப்பருப்பு வெந்துட்டுருக்க டைமில் வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்துட்டு இது கூட ஒரு அரை கேரட் வந்து துருவி வச்சுருக்கதை சேர்க்குறேன். கேரட் வந்து வேகிறதுக்கு நம்மளுக்கு டைம் எடுக்காது, சீக்கிரமே வெந்துடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் லேசாக வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இது கூட மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு சேர்க்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விடணும். மாவு வந்து நல்லா வாசம் வர்றது வரை வறுக்கணும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வறுத்து விட்ருங்க. இப்போ மாவு வந்து நல்லா வறுபட்டு வந்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாவை வந்து உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. மாற்றிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டு ஆற விடுங்க. மாவு வந்து நல்லா ஆறின பிறகு தான் நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். மாவு இப்போ நல்லா ஆறிட்டு இது கூட வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தயிர் வந்து மாவில் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து மாவை வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்த உடனே இதை வந்து நம்ம இட்லியாக அவிச்சு எடுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இட்லி குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி வந்து கொதிக்கிறதுக்காக வைக்கணும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி வச்சுருங்க. தண்ணி கொதிக்கிறதுக்காக விட்டுறணும். அது வந்து தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து இட்லிக்கு ஊற்றிடலாம். கரைச்சி வச்சுருக்க மாவில் வந்து இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். அரை ஸ்பூன் சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா மாவு வந்து நம்ம கரைச்சிட்டு உடனே இட்லி ஊற்ற போகிறோம். அதனால் சோடா சேர்க்கணும். சோடா சேர்த்துட்டு அது எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இட்லி பிளேட்டில் வந்து எல்லா குழியிலையும் எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம எடுத்திருக்க இந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு வந்து பத்து இட்லி வரும். உங்களுக்கு எத்தனை இட்லி வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து மாவு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா குழியிலையும் இட்லி மாவு வந்து ஊற்றிருங்க. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி கொதித்து வந்த பிறகு தான் இதை நம்ம வைக்கணும். இப்போ இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து கொதித்து வந்துட்டு பிளேட்டை வந்து அதில் வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இது கோதுமை மாவுங்கிறதுனால வேகிறதுக்கு வந்து டைம் ஆகும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை திறந்துட்டு ஒரு கத்தி வச்சு லேசாக குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி வந்துட்டுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா கையில் வந்து லேசாக தண்ணி தொட்டுட்டு இட்லிக்கு மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இது வந்து இட்லி வந்துட்டுன்னு அர்த்தம். இட்லியை வந்து எடுத்துருங்க.
நம்மளோட கோதுமை இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கடலைப்பருப்பு, கேரட் எல்லாம் போட்டிருக்கிறதுனால இது ரவா இட்லி மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கார சட்னி கூட பரிமாறினீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் பண்ணி சாப்பிட்றது பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இட்லி ரெசிபி வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி. மாவு அரைச்சி புளிக்க வைக்கணும்னு தேவையே இல்லை. காலையில் வந்து டக்குன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஒரு இட்லி எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.